வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஜுன் 16 உண்மை நிகழ்ச்சிகள் என்று இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே அமைதி ஏன் குலைகிறது, அவ்வப்போது நமக்கு ஏன் துன்பங்கள் ஏற்படுகின்றன என்பதை பற்றி நீங்கள் சிந்தித்ததுண்டா? சிந்தித்து பார்த்தால் தெரியும். சில உண்மைகளை நாம் மறந்துவிட்டு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான். அதாவது இந்த உலகத்திலே நாம் பிறந்தோம், இருக்கிறோம். நம்முடைய இருப்பு என்பது இறப்போடு முடிந்து விடுகிறது. நடுவிலே இன்பத் துன்பங்கள் ஏற்படுகின்றன என்பது. இந்த வாழ்க்கையிலே வாழ்கிறோம் என்றால் நமக்கு முன்னாலே வாழ்ந்தவர்கள் வாழ்ந்து கண்ட அனுபவங்கள், இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிற சக மக்களுடைய கூட்டுறவு, இவைகளோடு தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்து நாம் இயங்கிக் கொண்டிருக்கையிலே தான் நமக்கு அமைதி குலைகிறது என்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள். தன்னுடைய பாடலிலே சொல்வார், ஒரு பிடி சோற்றிலே உலக ஒற்றுமையை கண்டிடு என்று சொல்லுவார். அந்த வகையிலே நம்முடைய இருப்பும் சக மனிதர்கள் இருப்பையும் மதித்து, அவருடைய வாழ்க்கையையும் மதித்து, நம்முடைய அறிவின் பண்பாட்டோடு வாழ்க்கையை சீர்படுத்தி கொண்டால், அமைத்து கொண்டால் வாழ்வில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் அமைதியுமே நிலவும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிறார்கள். என்னுடைய அன்பு இளவல் கவிஞர் தியாக ரமேஷ் அவர்கள் ஒரு கவிதையிலே சொல்வார், பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே என்னுடைய பெயர் ரமேஷ் என்று அந்த கவிதையிலே குறிப்பிடார். எனவே நம்முடைய பிறப்பு இறப்பு இதன் நடுவிலே நம்முடைய இருப்பு மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ வேண்டும் என்றால் நாம் சக மனிதர்களையும் நம்மையும் இந்த இயற்கையையும் மதித்து பழகுகிற அந்த பண்பாட்டோடு வாழ வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனையை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.